ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து இனிமையான நாள்களை நம்ம உடம்புல என்னாச்சும் ஏதாவது ஒரு தலைவலி வந்தால் கூட, ஒரு காய்ச்சல் வந்தால் கூட நம்ம கடவுள்கிட்ட வேண்டுறோம். அதாவது மாத்திரை மருந்து போட்டு ஒரு ஆப்ரேஷனே ஒரு டாக்டர் ஒரு ஆப்ரேஷனே ஒரு செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் கடைசியில் அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, என்னுடைய கடைசி முயற்சி கடவுள் தான் காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க. இது வந்து டாக்டர்ஸே சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட வேண்டி தான் நம்ம ஒரு சில விஷயங்களை நம்மளை வந்து கடவுள்கிட்ட தான் போய் நம்மளுடைய வேண்டுதலை வைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வேண்டுதல் தான் இங்கேயும் நான் சொல்ல போகிற காய்ச்சல்கார அம்மன்கிற ஒரு சாமியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சிவகாசியில் வந்து இருக்குது இந்த கோயில். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் வந்து இந்த காய்ச்சல்கார அம்மன் கொள்ள ஒரு கோயில் இருக்குது. இங்கே என்ன அதிசயம் அற்புதம் நேருதுன்னா, இந்த காய்ச்சல்கார அம்மன் கோயிலுக்கு வந்து அதாவது தீராத காய்ச்சல் வருது, மாதக்கணக்கில் காய்ச்சல் வந்து போகவே இல்லை, டாக்டராலையும் குணப்படுத்த முடியல அப்படிங்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த காய்ச்சல் வந்து காணாமல் போயிடுது அப்படிங்கிறது ஒரு இங்கே வந்து ஒரு நம்பிக்கை. அதேமாதிரி செஞ்சிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு செயலாக மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து அவங்களுடைய நேர்த்தி கடனெல்லாம் நிறைவேற்றிட்டு போயிட்டுருக்குறாங்க. இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அண்ணனும் தங்கையும் இந்த ஊருக்கு வந்து என்ன பண்ண வர்றாங்க, இந்த ஊருக்கு வந்து பிள்ளை வர்றாங்க. அதாவது இந்த ஊருக்கு வந்து புதுசாக வர்றாங்க, உழைப்பு தேடி வர்றாங்க. அப்போ வந்து இங்கே வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு கூலி வேலையெல்லாம் செஞ்சு அதில் வர்ற காசை வச்சு அம்மனுக்கு வந்து சுண்டை வத்தல் ரசம் இதெல்லாம் வச்சு எல்லாருக்கும் ஏழை, அதாவது முடியாதவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஏழை மக்களுக்கு இந்த சோறு சுண்டை வத்தல் ரசம் எல்லாம் வழங்கி ஒரு செய்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அம்மன் மேலே ஒரு பக்தி, அதனால் இதை வந்து ஒரு சேவையாக செஞ்சிட்ருக்காங்க. திடீர்னு வந்து கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அவங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அவங்களுக்கும் காய்ச்சல், கடுமையான காய்ச்சல் வந்துடுது. அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பத்திரகாளி அம்மன்கிட்ட போய் நம்ம நிலைமையை சொல்லி வேண்டிக்கிறாங்க. ஏன்னாக்கா அவங்களுக்கு என்ன வருத்தம்னாக்கா, இதுமாரி எல்லாருக்கும் ஏழை மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கமே, அது செய்ய முடியலைன்னு சொல்லி அவங்க கடவுள்கிட்ட போய் எண்ணி கண்ணீர் விடுறாங்க. அப்போ வந்து பத்திரகாளி அம்மன் சொல்கிறாங்களாம், நீங்கள் வந்து உங்களுடைய நாட்கள் முடிஞ்சிருச்சு, நான் உங்களை வந்து நீங்கள் உங்களை வந்து நான் வந்து ஆட்கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்கிறோன்னே அவங்களுக்கு, ஏன்னா அவங்கள கூட காலம் முடிஞ்சு அவங்களும் அந்த இதில் வந்து ஒரு தெய்வமாக இருக்க போகிறாங்க, அப்படி தான் ஆட்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருவரும் வடக்கு திண்ணையில் வந்து நீங்கள் இந்த மாதிரி படுத்த நிலையில் வந்து நான் உங்களை ஆட்கொள்வேன்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிட்றாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இதுமாதிரி காய்ச்சல் வர்றவங்க எல்லாருக்குமே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கோயிலில் வந்து ரசம், மிளகு ரசம் வச்சு சுண்ட வத்தல் அது அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக கொடுக்குறாங்க. ஏன்னாங்க இவங்க ஏழை மக்களுக்கு அதெல்லாம் தமிழ்நாடு கூலி வேலை பார்த்து அது உதவி செஞ்ச அதே மாதிரி தான் இந்த மாதிரி காய்ச்சல் வந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரசமும் சுண்ட வத்தலும் அவங்க வந்து சாமிக்கு படைச்சிட்டு அதையே பிரசாதமாக யாருக்கு கொடுக்குறாங்க, பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. இதுமாரி காய்ச்சல் வந்துருச்சு, இப்போ நம்மளால் அதை முடியலை, டாக்டர் சொல்ல முடியலை, ரொம்ப நாள் அந்த காய்ச்சல் இருக்குன்னா அவங்க என்ன செய்கிறாங்க, வீட்லேயும் சரி செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வீடெல்லாம் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு விளக்கேற்றி அந்த மிளகு ரசம் வச்சு சுண்ட வத்தல் பொரித்து அவங்க சாமிகிட்ட வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதையே பிரசாதமாக சாப்பிட்றையில அந்த காய்ச்சல் வந்து குணமடையுது அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையாகவே அங்கே செஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான அந்த பத்ரகாளி அம்மன் கோயில் தான் அங்கே இருக்குது. இதுமாரி நிறைய வேண்டுதல்கள் என்னென்ன தேவையோ அதெல்லாம் போய் அங்கே வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக அது நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மானுக்கு பேரே அதை வச்சுட்டாங்க, காய்ச்சல்கார அம்மன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மானுக்கு பேர் வச்சுட்டு செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் நிறைய கூட்டம் வருமாங்க. கூட்டம் வந்து அங்கே வந்து அவரை அந்த அம்மனை வணங்கிட்டு போகிறாங்க. அண்ணன் தங்கையாக இருக்கிறவங்களும் அங்கே வந்து அந்த இடத்துல படுத்திருக்க மாரி ஒரு சிலை அமைக்கப்பட்டு இருக்கிறது, அவங்களையும் வணங்கிட்டு போகிறாங்க. அதுமாரி அதாவது முடியாதவங்க வந்தால் இவங்கள வணங்கிட்டோம்னா அவங்க நிச்சயமாக அவங்களுக்கு எல்லா காய்ச்சல்லாம் குணமாயிடும் அப்படின்னு சொல்லி தான் சாமியே அவங்களுக்கு வரம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு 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 அற்புதமான ஒரு விஷயம் அது. எனக்கு ஒரு காய்ச்சலுக்கு வந்து நம்ம இது வந்து ஞாபகம் வருது பாருங்கள், சயின்ஸும் ஆன்மீகம், அதாவது விஞ்ஞானமும் ஆன்மீகமும் நம்மளுக்கு தொடர்புடையதாக இருக்குது. நம்ம வீட்டில் வந்து தாத்தா பாட்டியெல்லாம் என்ன செய்வாங்க, ரொம்ப காய்ச்சல் வந்துருச்சுன்னா மிளகு ரசம் வைங்க அப்படின்பாங்க. மிளகு ரசத்துக்கு வந்து நம்ம வந்து ஊறுகாய் அந்த மாதிரி எது பண்ணாலுமே நம்ம இதுமாரி மிளகு ரசம் கொடுக்கறது ஒரு வழக்கமாக இருந்தது. அதெல்லாம் தான் சயின்ஸ், அந்த விஞ்ஞானமும் அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றிணைந்து தான் செயல்பட்டிருக்கு அந்த காலத்தில். அப்போ வந்து கடவுளோட பரிபூர்ண அருள் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இந்த மாதிரி வந்து இந்த அம்மனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நிச்சயமாக. ஏன்னா இது வந்து தை மாதம், தை வெள்ளி செவ்வாய்கள் எல்லாம் நம்ம அம்மன் தரிசனம், அம்மன் கோயில்களுக்கு போய் நம்ம வணங்கிட்டு இருப்போம். அதுமாரி இதுமாரி ஒரு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறீங்கன்னா நீங்கள் எல்லாம் சிவகாசிக்கு போய் காய்ச்சல்கார அம்மனை வணங்கினீங்கன்னா நிச்சயமாக அவங்கள நினச்சிட்டு ரசமும் சுண்ட வத்தலும் செஞ்சு அவங்களுக்கு படைச்சிட்டு சாப்பிட்டா கூட அந்த இது குணமாயிடும்னு சொல்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.